அட விடுங்க முத்துக்குமரன், இது தெரிஞ்ச விஷயம் தானே. வீட்டுக்குள்ள வந்த முதல் நாள்ல இருந்து இதான் பண்ணிட்டு இருக்கீங்க. வீட்டுக்குள்ள வந்த முதல் நாள்ல இருந்து யாரையா நம்பி நம்பி ஏமாந்து ஏமாந்து கடைசியில அவங்க முதுகுல குத்தி அனுப்பிவிட்ட பிறகுதான் ஐயோ ஐயோ அவன் என்னை ஏமாத்திட்டான்டா, நான் கொஞ்சம் கேமை மாத்தி ஆடி இருக்கலாம், நான் கொஞ்சம் தனியாக ஆடி இருக்கணும், நான் கொஞ்சம் வித்தியாசமா யோசிச்சிருக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு இந்த வீட்டுக்குள்ள வந்த முதல் நாள்ல இருந்து சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா இது எல்லாமே உங்களுக்கு ஒரு பாடம் தான். எப்படி எல்லாமே ஒரு பாடம் தான். கூடயே சம்முன்னு சுத்திட்டு டீலிங் போட்டு இருந்தாலுமே கடைசி நேரத்துல நான் டீலிங் இதுக்கு தான் போட்டேன், எனக்கு தான் வெற்றி வேணும்னு சொல்லி ஒரு சில பேர் நிற்காங்க தெரியுமா? அந்த மாதிரி ஆட்கள் இருக்கிறதுக்கே நீங்க கண்டிப்பா ஈஸியா டைட்டில் வின் பண்ணிடுவீங்க. ஏன்னா மக்கள் பார்த்துட்டு இருக்காங்களா. ஒண்ணுமே இல்லை ப்ரோ. நேற்று நைட் ஆக்சுவலா அந்த பக்கம் பார்த்தா Rayan உட்காந்து பயங்கரமா புலம்பிட்டு இருக்கான். அரே Rayan வந்து சௌந்தர்யா உட்காந்து புலம்பிட்டு இருந்திருப்பான். ஏன்னா நம்ம முத்துக்குமரன் அடிச்ச அடி நாலு நாலே கொஸ்டின் தான் நறுக்குன்னு கேட்டான். எப்பா நீ கேம் ஆடுனேன்னு சொல்லல, நாங்க எல்லாரும் இந்த கேமுக்கு வந்து ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் எஃபர்ட் போட்டிருக்கோம், ஆனா நீ வெறும் ஒன்பது பர்சன்டேஜ் எஃபர்ட் தான் போட்டிருக்க. நாங்க எல்லாரும் இறங்கி அவ்வளவு அடி வாங்கி அவ்வளவு நொந்து நூடுல்ஸ் ஆகி இந்த கேம் ஆடி இருக்கோம். ஆனா நீ ரொம்ப ஃப்ரெஷ்ஷா ரொம்ப சேஃபா சைட்ல உட்காந்து கேம் ஆடிட்டு இருந்தா அதுதான் நீ, அதுதான் நாங்க இந்த மாதிரி முடிச்சு விட்டான். தலைவனுக்கு அதுல ஆன்சர் இல்லாம ஒரு மாதிரி பக் பக் பக்குன்னு முழிக்க ஆரம்பிச்சோம் ஓகேவா. ஏன்னா அதை தான் பண்ணாங்க கடைசி நாள். அவன் எதுவுமே பெருசா பண்ணவே இல்லை ஓகேவா. அது கடந்து விட்டுருங்க. ஆனா அவன் கொஞ்சம் ரிகரெட் பண்ணிட்டான். யாரு முத்துக்குமரன் கொஞ்சம் ரிகரெட் பண்ணிட்டான். ஜாக்லின் கேங் கூட தெரியாம நம்ம கை கோத்துட்டோம்னு நினைக்கிறேன். அந்த கேங் கூட நான் கை கோத்துருக்க கூடாது, நான் வந்து அந்த டீமுக்கு முதல் ஹெல்ப்பே பண்ண போயிருக்க கூடாது, நான் பாட்டுக்கு தனியா ஆடி இருக்கணும். கடைசி நேரத்துல வேற ஏதாவது டீம் கூட கூட்டணி போட்டு ஆடி இருந்தா கூட எனக்கு என்னமோ நல்ல ஒரு டீமுக்கு அந்த வெற்றி போயிருக்குமோன்னு எனக்கு தோணுதுன்னு சொல்லிட்டு ஓப்பனாவே பேசிட்டான். யார்கிட்ட அன்சிதா உட்காந்து பேசிட்டு இருக்கான். அன்சிதா, பவித்ரா, நம்ம ஜெஃப்ரிலாம் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது அங்க இருந்து அன்சிதா சொல்றாங்க, உங்களுக்கு புரியுதா Muthu, அவங்க பயங்கரமா உங்களை யூஸ் பண்ணிட்டாங்க, பக்காவா அந்த டாஸ்க்கு உங்களை முன்னாடி முன்னாடி விட்டு ஆட வச்சு யூஸ் பண்ணிட்டு கடைசியில் அவங்க வந்து வெற்றி எடுத்துட்டு போயிட்டாங்க, ரொம்ப ஈஸியா நோகாம நொங்கு சாப்பிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி ஓப்பனா சொல்லிட்டாங்க. என்ன கேட்டாலும் அதுதான் உண்மை. கடைசி நாள் யார் ஸ்ட்ரகிள் பண்ணனா வெறும் ஜாக்லின் மட்டும் தான் ஸ்ட்ரகிள் பண்ணாங்க. எல்லோ கலர் டீம்ல வெறும் ஜாக்லின் மட்டும் தான் பயங்கரமா போராடினாங்க. அதனால தான் நான் இப்போ வரத்துக்கு அந்த எல்லோ டீமுக்கு போன அந்த நாமினேஷன் ஃபீ பாஸ் ஒரே ஒரு ஆளுக்கு தான் ஃபர்ஸ்ட் டிசர்வ்னா அது எனக்கு தெரிஞ்சு ஜாக்லின் மட்டும்தான். அடுத்த கட்டமா நான் ரஞ்சித்தை வச்சிருக்கேன், அதுக்கு அடுத்ததான் Rayan ஓகேவா. ஏன்னா அவ்வளவு உழைப்பு போட்டிருக்காங்க. ஏங்க நல்லா ஒன்று சொல்லிட்டா, மூணு நாள் நடந்திருக்குங்க. முதல் நாள் பார்த்தீங்கன்னா அந்த டீம்ல யாரும் பெருசா எதுவுமே பண்ணவே இல்லை ஓகேவா. பெருசா யாருமே எதுவுமே பண்ணல. Rayan ஒரு தடவை விஜய் விஷால லாக் பண்ணான். அப்புறம் நம்ம ரஞ்சித் அவர்கள் விஜய் விஷால லாக் பண்ணாங்க. ஜாக்லினை பொறுத்த வரைக்கும் கல்லை பயங்கரமா பாதுகாத்து கல்லையும் போய் எடுத்துட்டு எடுத்துட்டு வந்தாங்க. அவ்வளவுதான் அவங்களுக்கான கேம் பிளே. அதுக்குள்ள Rayan வந்து கீழே விழுந்து விழுந்து ஏதோ கை இது பண்ண மாதிரி ஒரு விஷயத்தை காட்டிட்டான். அதுக்கப்புறம் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் சேம் அதே தான். அடுத்த நாள் அந்த பக்கம் இருந்து கொஞ்சம் எல்லோ கலர் டீம் அட்டாக் பண்ண வரும்போது இவன் இங்க இருந்து போயிட்டு யார் முத்துக்குமரன் ஹெல்ப்புக்கு போய் முத்துக்குமரன் வந்து கவர் கொடுத்துட்டு தான். ஸோ ரெண்டு டீமும் சேர்ந்து ஆட ஆரம்பிச்சிட்டாங்க அதுக்கப்புறம் ஓகேவா. இப்படிதான் போயிட்டு இருந்துச்சு. அதை தாண்டி Rayan வந்து பெருசா ஒரு இது பண்ணா, இறங்கி அங்க போய் யாரையா பிடிச்சி லாக் பண்ணி சண்டை போட்டான், இல்ல அங்க யாரையா தூக்கிட்டு வந்தான், அப்படிலாம் எதுவுமே அவன் பண்ணவே இல்லை ஓகேவா. அவன் அவன் கோட்டை பக்கத்துல தான் இருந்தான். யாரையா எங்கேயா அப்படி நவுண்டு வந்தா பா பா பான்னு சொல்லி கத்தி வருவானே தவிர Rayan பெருசா எதுவுமே பண்ணவே இல்லை. அதனால தான் நான் வந்து ஜாக்லின் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அதுதான் நேற்று வந்து முத்துக்குமார் நாங்க சொல்லிட்டு இருக்கோம், நம்ம ஒரு டீலிங் போட்டிருக்கோம், நம்ம நமக்கான உழைப்பை ஃபுல்லா போடுறோம். ஆனா அந்த டீம் சைட்ல இருந்து ஒரு உழைப்பு வரல. எங்க டீம் வந்து ஒரு ஆபத்துல இருக்கும்போது கூட அந்த டீம் வந்து ஒரு இம்மியளவு கூட எங்களுக்கு உதவி பண்ணல. அதான் ரொம்ப வருத்தமா இருக்கு. அந்த டீம் காட்டி நம்ம அவ்வளவு உழைச்சிருக்கோம், ஆனா அந்த டீம் எதுவுமே நமக்கு வந்து ஒரு உதவி பண்ணல அப்படிங்கிற ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு மாதிரி Muthu சொல்றான். இந்த இடத்துல ஜெஃப்ரி ஒரு விஷயத்த சொல்றான். ஏய் மா மாமா விடு மாமா, எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சுட்டு மாமா, நம்ம கொஞ்சம் கரெக்டா கேம் ஆடி இருக்கணும். நான் வந்து தீபக் அண்ணன் ஒரு ரெண்டு மூணு தடவை கூப்பிட்டு, இவன் வந்து தீபக் அண்ணன் ஆக்சுவலா கேட்டிருக்கான். யார் ஜெஃப்ரி வந்து தீபக் அண்ணன் தனியா லாக் பண்ணி பிடிச்சிட்டு நின்றுக்குமோ கேட்டிருப்பான்னு நினைக்கிறேன். தீபக் அண்ணா நம்ம ரெண்டு டீமும் சேர்ந்துருமா, நம்ம ரெண்டு டீமும் சேர்ந்துருமான்னு சொல்லிட்டு சும்மா ஃபன்னா கேட்டிருந்திருக்கான். அந்த ஃபன்னான கான்வர்சேஷன் மட்டும் கொஞ்சம் ஹை பீக்கு போய் கொஞ்சம் ரெண்டு டீமும் சேர்ந்து அந்த டீம் அடிக்க ஆரம்பிச்சிருந்தா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஒண்ணுமே இல்லை ப்ரோ, நான் சிம்பிளா சொல்லிட்டேன். நேத்துக்கான எபிசோட் நீங்க பார்த்திருப்பீங்க, நல்லா தான் இருந்துச்சு. இருந்தாலுமே இப்போ முத்துக்குமரன் டீமும் அன்சிதா டீமும் சேர்ந்து ஜாக்லின் டீம் அடிச்சிருந்தா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அன்சிதா அவன் பவித்ரா அவன் ஜாக்லின் ஒரு சைடு தூக்கிட்டு போயிருவாங்க. இந்த பக்கம் பார்த்தா அவன் அவன் பேருங்க ஆ Rayan இருக்கான்ல, ரயான முத்துக்குமரன் ஜெஃப்ரியும் தூக்கிட்டு போய் கன்வேயர் பெல்ட்ல படுக்க வச்சு போனேன். அந்த பக்கம் மிச்சம் யார் இருக்கா? ரஞ்சித் அவர்கள். ரஞ்சித்தே ரொம்ப ஈஸியா பிடிச்சி போட்டு, ரஞ்சித் அவர்கள் கொஞ்சம் டஃப் கொடுத்துருப்பாப்ல, ஆனா ரஞ்சித்தே கொஞ்சம் ஈஸியா லாக் பண்ணி பொம்மைக்கு மேலாம் பறக்க கல்லகெல்லாம் பறக்கி மொத்த இடத்தையும் காலி பண்ணிருப்போம். அந்த கேம் இன்னும் கொஞ்சம் வித்தியாசமா போயிருந்திருக்கும், கண்டிப்பா வித்தியாசமா போயிருக்கும். ஓகேவா? ஏன்னு கேட்டீங்கன்னா இப்போ இன்ட்ரெஸ்டா போச்சு. ஆனா ஒரு சில மைனஸ் என்னன்னா, இப்ப அட்டாக் பண்ணாங்களா அந்த டீம், பிங்க் கலர் டீம், அந்த பிங்க் கலர் டீம்ல ரெண்டு பொண்ணுங்க இருந்தாங்க. சோ பசங்களால உள்ள போய் அட்டாக் பண்ண முடியல. ஆனா இதே ஜாக்லின் டீம் அட்டாக் பண்ணியிருந்தா ஒரே ஒரு பொண்ணு தான், மொத்தம் ரெண்டு பசங்க இருக்காங்க, காலியா அட்டாக் பண்ணியிருந்தா சூப்பரா இருந்திருக்கும். ஆனா அந்த இதை பண்ணல. அதான் அங்க முத்துக்குமார் அதுக்கு ஒரு கிளாரிபிகேஷன் கொடுக்குறான். என்ன, நான் வாக்கு கொடுத்துட்டேன், எப்படி நான் வாக்கு கொடுத்துட்டேன் அந்த டீம் காண்டி சொல்லிட்டேன், நான் வரேன்ப்பா நம்ம ரெண்டு சேர்ந்து ஆடலாம், கடைசியில பாத்துக்கலாம்னு சொல்லி ஒரு வாக்கு கொடுத்துட்டேன். அந்த வாக்கு கொடுத்ததான் தப்பா போச்சு. ஒரு வாக்கு கொடுத்தனால அந்த விஷயத்தை மட்டும் பிடிச்சி வச்சுக்கிட்டு நீ தானே சொன்ன கடைசியில பாத்துக்கலாம் கடைசியில பாத்துக்கலாம், எங்களுக்கு அது வேணும், நாங்க தான் இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் எடுப்போம், நீ எடுக்கக்கூடாது, நீ ஹெல்ப் பண்ற மட்டும் தான் சொன்னே தவிர உனக்கு அந்த வின் வேணும்னு நீ சொல்லவே இல்லை, வெற்றி வேணும்னு சொல்ல, அதனால வெற்றி எங்களுக்கு தான் வேணும், நீ இதுக்கப்புறம் மாத்தி பேசக்கூடாது அப்படின்னு மாதிரி மொத்தமா ஒரு மாதிரி அந்த அந்த கான்வர்சேஷனே மாத்தி விட்டு முத்துக்குமரன் பேசுனதை திருப்பி விட்டு மொத்தத்தில் அவனை பிளாக்மெயில் பண்ண மாதிரி பண்ணி அவனுக்கான கேமை காலி பண்ணி விட்டாங்க. அதுதான் உண்மை. அப்ப அந்த இடத்துல ஓப்பனாவே சொல்லிட்டான், ஓப்பனாவே சொல்லிட்டான், எங்களால மாற முடியல, வாக்கு கொடுத்துட்டா அதனால மாற முடியல. ஒருவேளை எப்படி ஒருவேளை அந்த வாக்கு மட்டும் கொடுக்காம சும்மா நார்மலா ஆடிட்டு இருந்து உங்க கூட கை கோத்திருந்தா நல்ல டீமுக்காச்சும் இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் போயிருக்கும். எப்படி உன்னோட டீமுக்கோ இல்லை என்னோட டீமுக்கோ, அன்சிதாக்கு போயிருந்தாலும் சரி, முத்துக்குமரனுக்கு போயிருந்தாலும் சரி, ஜெஃப்ரிக்கு போயிருந்தாலும் சரி, இல்லை இந்த பக்கம் இருக்க மஞ்சரிக்கு போயிருந்தாலும் சரி, இல்லை பவித்ராக்கு போயிருந்தாலும் சரி, தீபக் போயிருந்தாலும் சரி, என்ன பொறுத்த வரைக்கும் ஆறு பேருமே டிசர்வா பார்த்திருப்பேன். ஓகேவா? ஆறு பேருமே டிசர்வா பார்த்திருப்பேன். நான் இவ்வளவு விஷயங்கள் ஏன் பேசுறேன்னா, எல்லோ டீமுக்கு போனது கூட பிரச்சனை இல்லை ப்ரோ. ஆனா அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் யார் கைக்கு போச்சுன்னு ஒன்று இருக்கு தெரியுமா? அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா நிறைய பேர் சொல்றது என்ன ப்ரோ, ரஞ்சித் அவர்கள் இந்த வாரம் வெளியே போயிருவார் ப்ரோ, அவருக்கு எதுக்கு ப்ரோ அந்த பாஸ் வேஸ்டா போயிருக்கும்னா, வேஸ்டா போயிருக்கும் இல்லைன்னு சொல்ல, அப்ப ஜாக்லின்காச்சும் கொடுத்துருக்கலாமே. ஜாக்லின் கொடுத்திருந்தா கொஞ்சம் அடுத்த வாரம் கொஞ்சம் பயம் இல்லாம கொஞ்சம் தெம்பா கேம் ஆடி இருப்பாங்க. ரயானுக்கு போனது எனக்கு வருத்தமா இருக்கு, வேற ஒண்ணுமே இல்லை. அப்ப நீ யோசிக்கலாம், என்ன ப்ரோ ரயானோட ஹர்ட்டரா என்ன ப்ரோ இப்படி பண்றேன்னா, ஹர்ட்டர்லாம் இல்ல, அவன் பேசுறது அப்படி இருக்கு, அவன் தான் உழைப்பு அதிகமா போட்ட மாதிரியும் மத்த யாருமே உழைப்பு போடாத மாதிரி அவன் பயங்கரமா பூந்து பூந்து ஆடின மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அதான் நமக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, வேற ஒண்ணும் இல்லை. இந்த இடத்துல Muthu இன்னொரு பாயிண்ட் ரொம்ப தெளிவா வச்சான். ஓகேவா? அந்த பாயிண்ட்டுக்கு எல்லாருமே அக்ரி பண்ணாங்க. என்னன்னா, ஃபர்ஸ்ட் எல்லோ டீமை நீங்க எல்லாம் அட்டாக் பண்ணதுக்கான காரணம், நான் கூட அட்டாக் பண்ணாம விட்டதுக்கான காரணம் அங்க இருந்த ரஞ்சித் மட்டும்தான். ரஞ்சித் அவர்கள் இருக்கிற பயங்கரமான ஸ்ட்ராங்கா இருக்காரு, ஓகேவா? அவர்லாம் ஆப்போசிட்ல போய் நீ அடிச்சு தள்ளணுங்கிறது ரொம்ப கஷ்டம். அவர் சடா போட்டா தள்ளி வீசிடுறாப்புல ஒரு மாதிரி. ஸோ அப்படி இருக்கும்போது ரஞ்சித் அந்த கோட்டையை காவல் காத்துட்டு இருக்காரு. நீ குறுக்க போயிட்டு அந்த கோட்டையை உடைக்க போறேன், கல் எடுக்க போறேன்னு போனா அந்த மனுஷன் ஒரு மாதிரி புருட்டு புருட்டுன்னு தள்ளி விட்டுருவாரு. நீ எங்க போய் விழுந்து கிடப்பனே தெரியாது. அதனால அந்த மனுஷனுக்கு இருந்த மரியாதை, அந்த மனுஷன் இருந்த ஒரு பவரை வச்சு மட்டுமே அந்த மனுஷன் பக்கத்துல நம்ம யாருமே போல. அதுதான் பிளஸ். ஒருவேளை அந்த இடத்துல ரஞ்சித் அவர்கள் இல்லாம சௌந்தர்யாவோ இல்ல வேற யாரோ இருந்திருந்தா அந்த டீம் அப்பவே மொத்தமா முடிச்சு வெளித்தி போட்டிருப்பாங்க. அந்த கோவா கேங் மொத்தமா ஒரு டீமா இருந்தாங்கல்ல, அந்த மூணு பேர், அந்த டீம் மட்டும் மொத்தம் மூணு பேரா இருந்திருந்தா கண்டிப்பா சொல்றேன் அன்சிதா பவித்ரா அப்பவே படம் எடுத்து போய் அடிச்சு போட்டிருப்பாங்க, ஓகேவா? ஏன்னா அங்க ஓப்பன் அவங்களே ஒத்துக்கிறாங்க, ஆமா ரஞ்சித் அவர்கள் இருக்க போய் தான் அந்த டீமை ஃபர்ஸ்ட் அட்டாக் பண்ண ரொம்ப ரொம்ப யோசிக்க வேண்டியிருந்தது. அந்த டீமை ஃபுல்லா ஒரு மாதிரி கவர் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ ரஞ்சித்துக்கு மேல வேற யாரா இருந்தா நாங்களே ஃபர்ஸ்ட் அட்டாக் பண்ணிருப்போம்னு சொல்லிட்டு ஓப்பனா சொல்றாங்க. ஸோ நல்லா யோசிச்சு பாருங்க, ரஞ்சித்தை மட்டும் எடுத்துட்டு சௌந்தர்யா அந்த இடத்துல வச்சிருந்தா பவித்ராவோ அவன் பேர் என்ன, பவித்ரா, அன்சிதா, ஜெஃப்ரி மூணு பேர் சேர்ந்து அந்த டீமை தான் ஃபர்ஸ்ட் அட்டாக் பண்ணிருப்பாங்க. ஜெஃப்ரி ரயானை தூக்கிட்டு போயிருவான், அன்சிதா ஜாக்கலினை தூக்கிட்டு போயிருவாங்க, பவித்ரா சௌந்தர்யா பிடிச்சி வச்சிருப்பாங்க. மாத்தி மாத்தி அங்கங்க லாக் கொடுத்துருக்கோம், இங்கே அவ்வளவு கல்லே மொத்தம் பறக்கிட்டு போயிருப்பான். அந்த டீம் முதல் நாளே மொத்தமா வெளியே வந்திருக்கும். அதுதான் முத்துக்குமாரன் சொல்லியிருப்பான், முதல் நாள் நான் வந்து உனக்கு ஹெல்ப் மட்டும் பண்ணலன்னா அந்த டீம் நீங்க ரொம்ப ஈஸி டார்கெட்டா இருக்கீங்கன்னு சொல்லி உங்களை ஈஸியா முடிச்சு விட்டுருப்பாங்க, ஓகேவா? ரொம்ப ஈஸியா கல்ல பறிக்கிருப்பாங்க. நான் குறுக்க வந்து இப்படி கவர் பண்ணி நின்று வாங்க பாத்துக்கலாம் வாங்க பாத்துக்கலாம்னு சொல்ல போய் மட்டுமே அந்த கேம் மாறிச்சு. அதை முத புரிஞ்சுக்கோன்னு சொல்லி தான் ஓப்பனா சொல்றான். சொல்லி என்ன பண்ண அவனுக்கு தான் புரியவே இல்லை. இல்ல ஜெஃப்ரி சவுந்தரட்ட ஒரு பாயிண்ட் சொல்றான், அப்புறம் நைட்டு ஒரு பாயிண்ட் சொல்றான். என்னன்னா துரோகம் நடந்துட்டு, எப்படியே துரோகம் நடந்துட்டு அந்த பக்கம் Rayan வந்து ரொம்ப மோசமா துரோகம் பண்ணிட்டான். முத்துக்குமார் வந்து அந்த டீம் பண்ணி உழைச்சான், பயங்கரமா ஆடினான். ஆனா முத்துக்குமாரனை ரொம்ப ஈஸியா யூஸ் பண்ணி தூக்கி போட்ட மாதிரி போட்டாங்க. எனக்கு தெரிஞ்சது ஒரு துரோகம் மாதிரி தான் சொல்லிட்டு அவன் ஓப்பனா சொல்றான். எங்க கண்ணுக்கும் அது தெரியுதுண்ணே, ரொம்ப துரோகம் பண்ணியிருக்காங்க. அதாவது இதை நான் எப்படி துரோகம்னு சொல்றேன்னா, ஒரு டீம் கூட டீலிங் போட்டீங்க, அந்த டீம் கூட டீலிங் போட்டீங்கன்னா சரிசமமாக போகணும், ஓகேவா? ஒன்று சரிசமமாக போகணும், இல்லைன்னா அந்த டீம் எடுக்கிறது அந்த டீமுக்கு, நீங்க எடுக்கிறது நீங்கன்னு சொல்லி வச்சிருந்துருக்கலாம். அப்படி வச்சு கொண்டு போகாம கடைசி நேரத்துல நீங்க வச்சிருக்கிறத எனக்கு கொடுக்கலனா கூட பரவாயில்ல, இதுக்கப்புறம் நீங்க எக்ஸ்ட்ரா எடுக்கக்கூடாது, நாங்க மட்டும் தான் எடுப்போம், எங்களுக்கு மட்டும் தான் மொயில் வரணும், நாங்க மட்டும் தான் அந்த கேம் ஆடுவோம்னு சொன்ன விஷயங்கள் இருக்கு தெரியுமா? அதான் ரொம்ப மோசமா இருந்துச்சு. அது மட்டும் தான் எனக்கு ரொம்ப மோசமா இருந்துச்சு. மொத்தத்துல முத்துக்குமரன் இப்பவும் சொல்றேன், இந்த வீட்டுக்குள்ள நிறைய பேரை நம்பி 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 ஏமாந்துட்டு இருக்கான். இன்னும் நாலு வாரங்கள் போலதான் இருக்கு, பார்த்து பண்ணுங்க. திரும்பி நம்பி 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 கோட்டையை விட்டுறாங்கன்னு தான் என்னால சொல்ல முடியும். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாமா?